தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உலகம் முழுக்க பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு நாட்டை பற்றி தான் பேச போகிறோம். அது எந்த நாடு அப்படின்னா Bangladesh. Bangladesh இல் கடந்த ஒரு மாசமாக நிறைய போராட்டங்கள் வன்முறையாக மாறி வெடிச்சிட்டு இருக்குது. அந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. நேற்று அந்த போராட்டத்தோட கிளைமேக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணி இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி Bangladesh இல் என்ன நடந்துச்சு, போராட்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். Bangladesh எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுடைய மையப்பகுதிக்கும் இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இடையில தான் Bangladesh இருக்கு. ஒன்னா இருந்த நாடு 1947 இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சது. பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக தான் Bangladesh அறியப்பட்டுச்சு. கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னும் Bangladesh அழைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் Bangladesh ல இருக்கவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அரசு அங்க இருக்கு, நடுவுல மிகப்பெரிய நாடான இந்தியா இருக்கு, இதற்கிடையில நம்ம இடத்துக்கு நம்ம ஊருக்கு ஏத்த வளர்ச்சியும் பொருளாதாரமும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தினாங்க. இதை பார்த்த பாகிஸ்தான் சும்மா இருப்பாங்களா? பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு, Bangladesh மேல நடவடிக்கையை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால Bangladesh ல இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமாக தான் 1971 இந்திரா காந்தி தலைமையிலான அரசு Bangladesh க்கு ஆதரவா பாகிஸ்தானுக்கு எதிராக போர்ல குதிச்சது. இந்தியாவுடைய தலையீட்டால தான் Bangladesh அப்படிங்கிற நாடு புதுசா பிறந்துச்சு. அட இதுக்கும் இப்ப நடக்கிற போராட்டத்துக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? சம்பந்தம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1971 நடந்த Bangladesh விடுதலை போராட்டத்துல பங்கு பெற்ற தியாகிகளோட வாரிசுகளுக்கு அரசு வேலையில 30% இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதிராக தான் அந்த நாட்டு மாணவர்களும் மக்களும் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. 1971 நடந்த போர்ல இப்போ ஆள்ற அரசு அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க. அப்போ ஆளுங்கட்சியோட வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க தான் இதெல்லாம் செய்றீங்க, அப்போ நியாயமான வாய்ப்புகளை எங்க எல்லாருக்கும் தரல, எங்க எல்லாரையும் நீங்க வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மாணவர்களும் மக்களும் போராட்டத்துல இறங்கினாங்க. போராட்டம் வன்முறையா மாறிச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா நடந்த இந்த போராட்டத்துல 300க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து அந்த நாட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை தற்காலிகமா நிப்பாட்டி வச்சாங்க. இதனால கடந்த சில நாட்களா Bangladesh ல அந்த நாடு வந்து இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. இப்போ மறுபடியும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி அங்க போராட்டம் மீண்டும் ஆரம்பிச்சிருக்கு. அந்த போராட்டம் மறுபடியும் வன்முறையா மாறி இருக்கு. இந்த போராட்டம் ஏன் பண்றாங்க அப்படின்னா, அங்க பிரதமரா இருக்கக்கூடிய SheikhHasina வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போதுதான் போலீஸ்காரர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது வன்முறையா மாறிடுச்சு. இந்த வன்முறையில ஒரே நாள்ல 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் நேத்து இந்த போராட்டத்தோட கிளைமேக்ஸே வந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போராட்டம் கடுமையா ஆனதுக்கு அப்புறம் அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் SheikhHasina என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த நாட்டை விட்டு தப்பி ஓடி வந்திருக்காங்க. அவங்க எங்க வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல அவங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் Bangladesh ல என்ன நடந்ததுன்னா, bangladesh ஃபுல் கண்ட்ரோலும் இராணுவ கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. போராட்டக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்தையும் பார்லிமெண்ட்டையும் அவங்க கைப்பற்றி சூறையாடிட்டாங்க. இந்த நிலையில இந்தியா வந்த SheikhHasina இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவலோட சந்திப்பை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் பிரதமர் மோடியும் ஆலோசனையும் மேற்கொண்டாங்க. இதுக்கு அப்புறம் தான் Bangladesh ல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க, இந்தியா வந்து SheikhHasina விஷயத்துல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.